இப்போ நம்ம எங்க நிக்கோம்? அமெரிக்கால நிக்கோம் அப்படி நினைச்சுக்கிட்டாங்க. நம்ம நிக்கோம். அதுவும் இது எப்படின்னா ஒரு கிணறு கூட இல்லைங்க. எவ்வளவு பச்சை பசேன்னு இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லு மானாவாரி பயிர் தான். மழையை நம்பிதான் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபுல்லு மானாவாரி பயிர். உளுந்துலாம் பாருங்க நல்லா இருக்கு. உளுந்து, எள்ளு, கம்மமுள்ளு எல்லாம் வச்சு விட்டுருக்காங்க. ஆனா ஒரு கிணறு, பம்பு செட்டு எதுவுமே கிடையாது. ஏகப்பட்ட ஏக்கர் கணக்குல ஃபுல்லு வச்சு விட்டுருக்காங்க. அவ்வளவுதான். பாக்குறதுக்கே அழகா கண்ணு குளுமையா இருக்குங்க. விவசாயம்னா சும்மா கிடையாது. தரிசி நிலம், மலட்டு நிலத்தையும் நல்லா மாத்திரலாம். அதான் விவசாயம். இன்னும் கிணறுலாம் நிறைய கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி இவங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் கொடுத்தாங்கன்னா கிணறு கொஞ்சம் ஃப்ரீயா கொஞ்சம் பண்ணாங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் விவசாயத்துக்கு. நிறைய கிணறு கொடுத்தாங்கன்னா ஒரு சீசன் டயத்துல இவங்க வந்து பயன்படுற மாதிரி தண்ணி அடிச்சு வேற விவசாயம் பாத்துக்கலாம். பார்க்கறதுக்கே அழகா இருக்குங்க. ஃபுல்லும் விவசாயம் தான். ஆனா கிணறு எதுவுமே இல்லைங்க. ஒரு கிணறு மானியமா ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம். இது என்ன பூவுன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு அழகா இருக்கு. ஃபுல்லுமே பூ தான். நான் எங்கேயுமே இது வரைக்கும் நானே பார்த்ததே கிடையாது. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல எந்த பூன்னு சொல்லுங்க, சரியா? நல்லா பாருங்க. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துல அழகு செடின்னு வைப்பாங்க. ஆனா இங்க ஃபுல்லுமே அவ்வளோ ஒரு கண்ணுக்கு கூலிங்கா இருக்கிறத பார்த்தா அடிக்கவே இல்லை. இந்த செடியை பார்த்தா நின்று பார்க்காம போக மாட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு என்ன செடி எங்களுக்கு தெரியாது. ஊர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதான் அந்த சம்பவம் பாருங்க. அங்கோடி போக முடியாது அந்த லெவல்ல ஆயிட்டு. ஏன்னா பாலம் உடஞ்சிருக்கு. இது எப்படி உடஞ்சுன்னா கிட்ட நிக்காத. இது எப்படி உடஞ்சுன்னா அந்த ஓலை பாருங்க. அந்த பைப்புல போய் ஓலை அடைச்ச உடனே தண்ணி தேம்பி வந்தோடனே உடஞ்சிட்டு குளம். தண்ணி எல்லாம் நிரம்பி வழியுங்க. அவ்வளவு குளமுமே பெருவிட்டு எல்லாருமே விவசாயி எல்லாருமே பெரிய மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்கு. சரியா உள்ள மழை ஆனா தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு மனசு நிறைவாகவும் இருக்கு. ஒரு நாள் மழைக்கு ஈடு கிடையாதுங்க எதுவுமே. எவ்வளவுதான் வெயில் அடிச்சு தண்ணி ஊத்தினாலும் ஒரு நாள் மழையில அவ்வளவு குளம் பெருகி. இப்ப நம்ம எங்க நிக்க? வரலாற்று காணாத மழை, சரியான மழை. அங்க பாரு, அங்க காட்டு மாப்பிள. கடல் அலை மாதிரி இருக்கு. உள்ளலாம் மாட்டினோம்னா செத்தா வேணாம். மழை எப்படி பெய்யுது?
தொண்ணூத்தி ரெண்டுக்கு வந்த வெள்ளம் வந்து தொண்ணூத்தி ரெண்டுல வெள்ளம் வந்ததுக்கு பிறகு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துருக்கு.
அதாவது ரியல் எஸ்டேட் பிரச்சனை.
ஆஹ் அண்ணன் தான் ஆசைப்பட்டாரு நம்மள. ஏதாவது சொல்லுங்கண்ணா.
இல்ல, இது வரைக்கும் பார்க்க எனக்கு விவரம் தெரியும், இது வரைக்கும் பார்க்காத ஒரு மழை. இந்த ஆத்துப்பாலம் வந்து இப்போ நேற்று நேற்று இடிஞ்சு இது இதாகி போயிருக்கு. இது வரைக்கும் பார்க்காத மழையை இப்போ பார்க்கணும் கண்டிப்பா.
என்ன நடந்தாலும் சரி எங்க மாவட்டத்துக்கு ஒண்ணு பாருங்க. எவ்வளவு பெரிய வெள்ளமே இருந்தாலும் சரி நம்ம மாவட்டத்துக்கு ஒண்ணும் ஆகாது.
பெரியாத்துல ஏகப்பட்ட தண்ணி பெரியாத்துல.
தலையில போயிடும் கடலை பார்த்து. தண்ணி பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. நல்லா எல்லா பக்கமும் அடிச்சா நம்ம வீடியோ பாத்துக்கிட்டே இருங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. பாருங்க வரலாறு காணாத மழை, நல்லா செழிப்பா இருக்கு. நம்ம அவ்வளவு ஒரு தண்ணிங்க செழிப்பா போகுது. விவசாயம்லாம் நல்லா தண்ணியே கவலைப்படண்டாம். அந்த வருஷம் ஒரு நாள் மழைக்கு நிறைஞ்சிட்டு.
மழைங்க வந்து முதல்
இதுல தண்ணி எப்படி இருக்கு? இதே மாதிரி பாத்துருக்கீங்களா? அதுக்கு முன்னா
பார்க்கலைங்க. இதுக்கு முன்னாடி இப்போ நான் பத்து வருஷமா இங்க வந்துட்டு பார்க்கல.
பத்து வருஷமா வந்துட்டு இருக்கேன், இதுக்கு முன்ன பாக்கல இவ்வளவு தண்ணி.
இவ்வளோ தண்ணி.
நீங்க என்ன போங்க பார்த்ததே கிடையாது.
நானும் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பார்த்தது இல்லை. இந்த மாதிரி பார்த்தது இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷமா கேட்டுக்கோங்க.
ராமேஸ்வரம் வந்திருக்கேன். ஆனால்
இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன்.
சரிங்க, ஒரு போட் இருந்தா ஜல்லுன்னு போகலாம். முடிஞ்ச அளவு இந்த குளத்துக்கு போற தண்ணியை எப்படியாவது திறந்து விட்டு குளத்தை பெருக்க பாருங்க. ஒரு ரெண்டு நாள்ல எப்படியும் குளம் எல்லாம் நம்பிரும். பிறகு ஆத்துல அப்படி விட்டீங்கன்னா கடலுக்கு போய் சேர்ந்துரும். விட்டுறாதங்க. இன்னைக்கு ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன் பாருங்க. இருநூறு கிலோமீட்டருங்க பைக்ல, ஒன்னு ரெண்டுல இருநூறு கிலோமீட்டருக்கு மேலேயே போயாச்சு. நூறு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தாண்டி போனோம். தண்ணி இதை பார்த்த உடனே ஆனந்தம் பொங்குது. இந்த மழை வியூ எல்லாம் பாருங்க, நினைச்சாலும் இப்படி ஒரு வியூ கிடைக்காது. அது மட்டும் இல்லாம எண்பது அடி கால்வாங்க, எண்பது அடி கால்வா கையில போயிட்டு இருப்பீங்க. இன்னொரு வித்தையும் அடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. அடிக்க வெயில்ல ஃப்ரீயா மோர் கொடுக்கங்க. நல்ல இதுங்க. வெயில் என்ன வெயில் அடிக்க தெரியுமா? மண்டே பழகு என்ன வாங்கி குடிச்சிட்டு போங்க. ஃப்ரீ தான், துட்டு கிடையாது. துட்டு இருந்தாலும் துட்டு கொடுத்து அங்க பக்கத்துல மோர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி? அதனால இது வந்து ரெண்டாவது ரவுண்டு.
வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணே. மோர் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நீங்க மோர் குடிங்கண்ணே.
சரி, இல்லை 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 எதாச்சும் பார்த்தா வந்தேன்.
ஏண்ணே ஃப்ரீ தாமண்ணே, வாங்கண்ணே.
இல்லை இல்லை இல்லை, பரவாயில்ல, இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
குடிச்சே ஆகணும். என்ன பார்த்துட்டே குடிச்சே ஆகணும். வரோம் அண்ணனே. அமைக்காச்சு எப்படிண்ணே?
சரியா போச்சு. சரியா பார்த்தேன் இப்போ தான்.
ஆ
சரி அதான் சரி கை கொடுத்து போலாம் வந்தேன். நல்லா.
என்னடா எல்லா பக்கமும் மழை கொளுத்தி எடுக்கு, நீங்க என்னடானா ஃபயர் கேம்ப் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைப்பீங்க. இது நான் முழுசா பாருங்க. இது எங்க ஊர்ல சொக்கப்பானைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கார்த்திகை மாசம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. எப்படின்னா ஊருக்கே எல்லாருமே தீபம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏத்துவாங்க. நாங்க ஊருக்கே தீபம் ஏத்தணும்னா இப்படி பெருசா பண்ணாதானங்க முடியும். பழைய காலத்துலலாம் வாழும்போது இந்த மாசம் வந்து பனி நிறைய அடிக்குமா, பனி மழைகள்லாம் அடிக்கிறதுனால எல்லாருமே ஒரு சின்ன சின்ன இதே மாதிரி ஃபயர் கேம்ப் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊர்ல என்ன நடக்குன்னா, மேல வந்து ஒரு மாவிளக்கு பாத்தீங்களா, மாவிளக்கு வைப்பாங்க. அதை யார் எடுப்பாங்கன்னு சொல்லி டாஸ்க்கு. அது பரிசுலாம் கொடுக்க மாட்டாங்க எடுக்கவங்களுக்கு. ஆனா மனசுல நினைவா இருக்கும், யார் யார் எடுத்திருக்காங்களோ அந்த வருஷத்துக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு ஞாபகம் இருக்கும் எடுத்தவங்களோட நினைவு. அதனால நிறைய பேர் ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் வந்துருவாங்க பார்வையிட. நல்ல ஒரு அடிச்ச மழைக்கும் இதுக்கும் நல்லா சூப்பரா இருக்கும். எல்லாருமே பசங்கெல்லாம் என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கம்பு பாத்தீங்களா, அந்த கம்பை வீட்டுக்கு ஒவ்வொருத்தவங்க எடுத்துட்டு போனா நல்லதுன்னு நினைப்பாங்க. அதனால ஒரு சில ஒரு கம்பை கூட விடாம எல்லாருமே ஊர்ல மக்கள் அவ்வளவு பேரும் எடுத்து கொண்டு போயிருவாங்க. பாருங்க, வெற்றியாளரா உங்களுக்கு காட்ட போறேன். அவர் கூடயும் ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்து வச்சுங்க. இவர் தான் வெற்றியாளர், நடுசுல நிக்கிறவரு. ஜம்முன்னு எடுத்தாருங்க. கார்த்திகை தீபம்.